இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். ஜனங்கள் கூடியிருக்கையில் பிலாத்து அவர்களை நோக்கி, எவனை நான் உங்களுக்கு விடுதலை ஆக்க வேண்டும் என்று இருக்கிறீர்கள்? பரபாசையோ கிறிஸ்து எனப்படுகிற இயேசுவையோ என்று கேட்டான். யாரை விடுதலை ஆக்க வேண்டும் என்ற கேள்விக்கு பரபாசை விடுதலை ஆக்கும்படி ஜனங்கள் சொன்னார்கள். இயேசுவை என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபொழுது சிலுவையில் அறையும் என்றார்கள். யார் இந்த பரபாஸ்? எருசலேமிலே கலகம் பண்ணி அந்த கலகத்தில் கொலை செய்து அதற்காக காவல் பண்ணப்பட்ட கொலை குற்றம் சாட்டப்பட்ட கைதி, தண்டனைக்குரியவன், தண்டிக்கப்பட வேண்டியவன். பிலாத்து யாரை விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்டபொழுது பிரதான ஆசாரியர் மூப்பரும் ஜனங்களை ஏவி பரபாசை விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லச் சொன்னார்கள். பரபாசா இயேசுவா? அவர்களுக்கு சாய்ஸ் கொடுக்கப்பட்ட போது அவர்கள் பரபாசை தெரிந்தெடுத்தார்கள். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்தாவினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணி தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே இயேசு நன்மை செய்கிறவராயும் பிசாசின் பிடியிலே அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் பரலோக ராஜ்யத்தை குறித்து ஜனங்களுக்கு பிரசங்கித்து பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற வந்த தேவகுமாரனை தங்களுக்கு கேடுண்டாக மரணத்திற்கு ஒப்பு கொடுத்தார்கள். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு கானான் தேசத்துக்குள் பிரவேசிக்கும் முன்பதாக மோசே மூலமாக தேவன் உங்களுக்கு முன்பாக மரணத்தையும் ஜீவனையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் வைக்கிறேன், நீங்கள் பிழைக்கும்படிக்கு ஜீவனை தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். கானான் தேசத்துக்குள் பிரவேசிக்கும் முன்பதாக யோசுவா ஜனங்களிடம், கர்த்தரை சேவிப்பது உங்கள் பார்வைக்கு ஆகாததை கண்டால் பின்ன யாரை சேவிப்பீர்கள்? உங்கள் பிதாக்கள் சேவித்த தேவர்களையோ அல்லது எமோரியரின் தேவர்களையோ? நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொன்னபோது ஜனங்கள் நாங்களும் கர்த்தரையே சேவிப்போம் என்றார்கள். அன்றைக்கு பரபாஸ் பெற வேண்டிய தண்டனையை இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு சிலுவையில் மரித்தார். அது பரபாஸ் அனுபவிக்க வேண்டிய தண்டனை. அதே போல நாம் அனுபவிக்க வேண்டிய தண்டனையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் ஏற்றுக்கொண்டு நமக்காக மரித்தார். இன்றும் நமக்கு முன்பதாக ஜீவனும் மரணமும் ஆசீர்வாதமும் சாபமும் பரலோகமும் நரகமும் இயேசு கிறிஸ்துவும் உலக வழிபாடுகளும் நமக்கு முன்பதாக இருக்கிறது. நாம் எதை தெரிந்தெடுக்கப் போகிறோம்? இந்த உலகத்தில் நாம் தெரிந்து கொள்வதை பொறுத்துதான் நித்தியத்தை தீர்மானிக்க முடியும். நித்திய ஜீவனா அல்லது நித்திய அழிவா என்று. அன்றைக்கு ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சாய்ஸ் பரபாசா இயேசுவா? அவர்கள் பரபாசை தெரிந்தெடுத்தார்கள். இன்றும் நமக்கு கொடுக்கப்பட்ட தருணத்தை சரியாக நாம் பயன்படுத்துவோம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, உங்களை படைத்தவரே, நாங்கள் பெற வேண்டிய தண்டனையை நீர் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கான மீட்கும் பொருளாக உம்முடைய ஜீவனையை கொடுத்து மீட்டு கொண்டவரே, அன்றைக்கு ஜனங்கள் பரபாசை தெரிந்து கொண்டது போல அந்த தவறை நாங்கள் செய்யாதபடி எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த சந்தர்ப்பங்களை நாங்கள் பயன்படுத்தி உம்மை தெரிந்து கொண்டு நித்திய ஜீவனை பெற்று ஆசீர்வாதமான அந்த பரலோக ராஜ்யத்தின் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதான கிருபை தரும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.